Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ஒரு சுவையான egg roll தான் பண்ண போகிறோம். இதை செய்கிறதுக்கு கோதுமை மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தேவைக்கேற்ப சால்ட்டும் ஒரு ஸ்பூன் ஆயில் அதில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணியை தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ரெண்டே ரெண்டு முட்டையை வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த முட்டையை நம்ம காய் சீவுறதில் வச்சு அழகாக துருவி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் மெத்தடில் நீங்கள் செய்து பாருங்கள். முட்டையை ரொம்ப அழுத்தாமல் பக்குவமாக துருவிக்குங்க. கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்து எடுத்து வச்சுடுங்க. இப்போ தோசைக்கல்லையே வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் இதில் சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி விடலாம். தேவைக்கேற்ப சால்ட்டு போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள், சிறிதளவு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அவ்வளோதான்ப்பா இதுக்கு தேவையான மசாலா. துருவி மிளகு பொடி போட்டு எடுத்து வச்சுருக்க எக்கை வந்து இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்குங்க. அவ்வளவுதான், இந்த மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஊற வச்சுருந்த மாவை எடுத்து நல்லா திரட்டிக்கலாம். ஒரே வேலையாக நம்ம மொத்தமாகவே முடிச்சிடலாம். இதே போல் திரட்டிட்டு கொஞ்சமாக அழகாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ரோல் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம விருப்பம்தான், அப்படி இப்படி இருந்தால் கூட பரவாயில்ல. அவ்வளோ பர்ஃபெக்டாக வரணுன்றதெல்லாம் இல்லை. ரோல் பண்ணும்போது எல்லாமே சமமாக அழகாக வந்துடும். இப்போ கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சு ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பெரிய ரோல் வேணும்னா நீங்கள் பெருசாக நீங்கள் செய்துக்கலாம். எல்லாமே உங்கள் விருப்பம்தான். ரொம்ப ரொம்ப டேஸ்டான சூப்பராக அருமையாக ஒரு egg roll இப்போ நம்ம செய்துட்ருக்கோம். ரெண்டு பக்கமும் அந்த கேப் வந்து அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் அது உள்ளெல்லாம் ஆயில் கொஞ்சம் போயிட்டு நல்லா கிறிஸ்பியாக வேகும். இதே போல் எல்லாத்தையுமே அழகாக சுருட்டி மடித்து அந்த கார்னரை மட்டும் லைட்டாக அழுத்தி விட்டுருங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எல்லாமே செய்தாச்சு. இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு நிறைய ஆயிலெலாம் போட வேணாம். ஒரு 2 ஸ்பூன் மட்டும் விட்டுருங்க போதும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம எடுத்ததில் போட்டுட்டு அழகாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போகிறோம். இந்த egg roll வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனிமேல் உங்களுக்கு எந்த ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் Chennai hot Samayalல பார்த்துக்குங்க. பேக்கரிக்கெலாம் போக வேண்டாம். சுவையான egg roll ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.